ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அண்ட் இன்றைக்கி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், ரொம்ப மனசார பேசி போட்டிருந்தேன். மேபி அதை எல்லோரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் அது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். தெய்வத்தை நீங்கள் நம்பி வேண்டிட்டேன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது மட்டுமே தான் நடக்கும். சரி, அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அதாவது இந்த கேளக்கிய சித்தரை பற்றி நான் எழுதியே வச்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு டவுட்ஸ் நிறையா கேட்குறா. இன்னும் ஸ்டில் எல்லாருமே கேட்டுகிட்டே தான் இருக்கா. அதெல்லாம் சொல்லலாமேன்னுட்டு தான் பதிவை நான் போடுறேன். ஆக்சுவலி கிழமை என்ன கிழமையில் பண்ண ஆரம்பிக்கலாம் மாமி? இது வரைக்கும் நீங்கள் ஆரம்பிக்கலைன்னாக்கா வெள்ளி அண்ட் செவ்வாய் இந்த ரெண்டு கிழமைகள் ரொம்ப நல்லது. ஸோ இந்த ரெண்டு கிழமையில நீங்கள் ஆரம்பிக்கலாம். சரியா? அடுத்தது வந்து என்ன திதியில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறா. சஷ்டி அண்ட் பஞ்சமி இது ரெண்டும் ரொம்ப நல்லது. ஏன்னா சஷ்டி முருகனுக்கு விசேஷம், பஞ்சமி திதி ரொம்ப நல்லது ஜென்ரலாகவே எல்லா நல்ல காரியங்களுக்கும். ஸோ இந்த ரெண்டு திதியில் நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். சரியா? And at the same time நேரம் கேட்டிருக்கா. அஃப்கோர்ஸ் அந்த அசோகா அண்ட் அசோக் சொல்லியிருக்கார். பட் ஸ்டில் திரும்பி நானும் சொல்கிறேன். ஆக்சுவலி 4:45 to 4:45லேருந்து 5:15 கார்த்தால வெடிகாலம்பரம். அண்ட் மத்தியானம் வந்து 11:45லேருந்து 12:15. அண்ட் நைட்டு 10:45லேருந்து 11:15. இந்த மூணு டயத்தில் எப்படி முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மூணு டைம் தான் அவர் சொன்ன டைம். இன்பிட்வீனில் நான் அபிஜித் நேரம்னு ஒன்று சொன்னேன். அதாவது 5:45லேருந்து 6:15, 6:20 அந்த இதுலேயும் முடிஞ்சால் நீங்கள் இந்த மூணு டைம் மிஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அந்த அபிஜித் டயத்தை பிடிச்சிக்கோங்க. அதை நீங்கள் பிடிச்சேன்னாக்கா உங்களுக்கு ஆக்சுவலி உங்களுக்கு 5:45லேருந்துட்டு 6:20, 6:25க்குள்ளே அதை பண்ணலாம். ரொம்ப விசேஷம். அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு திசை எந்த பக்கம் விளக்க வைக்கணும், எந்த பக்கம் உட்காரணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். விளக்கு வந்துட்டு கிழக்கு திசையை பார்த்து இருக்கணும். விளக்கு வந்துட்டு கிழக்க பார்த்த மாதிரி இருக்கணும். நீங்கள் ஏற்றப்பட்ட விளக்கு கிழக்க பார்க்கணும். அண்ட் நீங்கள் உட்கார்றது வந்து வடக்க பார்த்து உட்கார்றது ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம். வடக்குனாலே செல்வம் அப்படின்பா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த சாமி ரூமில் தான் பண்ணணுமா, வேறு எங்கே வேணால் பண்ணலாமா? சாமி ரூம்னு ஒன்று இருந்தால் தயவு பண்ணி அங்கேயே நீங்கள் பண்ணுங்க. அப்படி இல்லை மாமி, ஒரு பெரிய ஹாலு ஒரு கிச்சன் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா, நீங்கள் இருக்கிற எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த இடத்த கொஞ்சம் நல்லா தொடச்சிட்டு எப்போவுமே நீங்கள் உட்காரும் பொழுது ஒரு பீடம் இல்லாமல் உட்கார வேண்டாம். ஒன்று உட்கார முடியாதவா நிறைய பேர் மூட்டு வலிலாம் சொல்லியிருக்கா. அவள் எல்லாருமே நீங்கள் சேரை போட்டுட்டு உட்காந்துக்கோங்க, ஒரு குத்தமும் இல்லை. இல்லாட்டி நின்றுக்கிட்டே சொல்கிறேன்னா வெல் அண்ட் குட், நின்றுட்டே சொல்லிக்கோங்க. அப்படி இல்லை நான் தரையில் உட்காருவேன்னா வெறும் தரையில் உட்கார பாங்கு இல்லை. அதில் ஒரு சின்ன ஒரு கட்டை மனக்கட்டை வச்சா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு கவரோ ஒரு பேப்பரோ ஒரு துணியோ என்னத்தையாவது ஒன்று, பழைய துணியெல்லாம் எடுத்து போடாதீங்கோ. அது யூஸ் பண்ணாத சாமிகிட்ட ஏதாவது நல்ல துணி இருந்தால் அதை போட்டுட்டு உட்காந்துக்கோங்க. சரியா? பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மொட்டை மாடியில் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். மொட்டை மாடி ரொம்ப நல்லது. ஏன்னா அது பிரபஞ்சம் இல்லையா, நம்ம அங்கேயே போய் டேரெக்டாக எல்லாம் சொல்கிற மாதிரி. நீ நெட்டுக்கு அவர்கிட்ட போயிடும், டேரெக்டாக அவர்கிட்ட போயிடும் அது நேராக. ஸோ நீங்கள் அதுலேயும் தாராளமாக சொல்லுங்க. இல்லை மொட்டை மாடி இல்லை மாமி, ஆற்று வாசலில் உட்காந்து சொல்லலாமா? வெல் அண்ட் குட், தாராளமாக உட்காந்துக்கோங்க. ஆற்று வாசலில் துளசி கிளசி இருந்ததுன்னா அது பக்கத்தில் உட்காந்துன்னு சொன்னேன்னா இன்னும் வைப்ரேஷன் கூடும், இன்னும் சக்தி கூடும். சரியா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் வேணும் மாமி? ஒரு அகல் விளக்கு சின்னதாக வச்சுக்கோங்க. அண்டு நெய் கண்டிப்பான முறையில் நெய் வேணும். அண்டு பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. நூல் திரி எல்லாம் உங்களுக்கு அந்த அளவு சரியாக வராது. நெய், பஞ்சுத்திரி, ஒரு சின்ன அகல் விளக்கு, இது மூணு தான் கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. அந்த வெல்லத்தில் ஒன்றோ ரெண்டோ ஏலக்காய் போடுங்க, ரொம்ப நல்லது. அதான் அந்த மனத்துக்கு மகாலட்சுமி வருவான்னு சொல்லுவா இல்லையா? ஸோ அதனால அதில் 2 ஏலக்காய் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை வெறும் வெல்லம் இருந்தாலும் வச்சுக்கோங்க, பரவாயில்லை. சரியா? அதுக்கப்புறம் அந்த டம்ளர் வந்துட்டு யூஸ் பண்ணாத டம்ளராக இருக்கணும், அதுவும் பார்த்துக்கோங்க. நம்ம ஆற்றுக்கு யூஸ் பண்ணிட்டு அதை சாமிகிட்ட வைக்க பாங்க இல்லை, சாமிகிட்ட வைக்கிற டம்ளரை நம்ம ஆற்றுக்கு யூஸ் பண்ண பாங்க இல்லை, அதுவும் பார்த்துக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் கார்த்தால கண்டிப்பாக குளிக்கணுமா மாமி? முடிஞ்ச வரைக்கும் குளிங்கோ. அண்டு தலைக்கு குளிக்க முடியலன்னா பரவாயில்ல, வயசாகிடுத்து, நிறையா இந்த பிரச்சனைகள் இருக்குது, உடம்பு முடியலை, அந்த மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். அஃப்கோர்ஸ் நேக்க முடியலை. அண்ட் அதனால நோ ப்ராப்ளம். நீங்கள் மஞ்சள் பிரவேசனம் லைட்டாக வெள்ளம் தெளிச்சுக்கிட்டு நீங்கள் சாமிகிட்ட உட்காந்துட்டு இதை ஜபிக்கலாம். இவரோட ட்ரெஸ்ஸிங்ஸ் என்ன மாமி பண்ணுறது? ட்ரெஸ்ஸிங்ஸ் வந்துட்டு ரொம்ப முடியாதவா நைட்டி போட்டுக்கோங்கப்பா. என்னால் முடியல மாமி, எனக்கு இவ்வளோ தான் முடியும் அப்படின்னா நீங்கள் நைட்டி போட்டுக்கோங்க. சுவாமி வந்துட்டு புடவை கட்டிக்கிட்டு தான் நீ ஆற்றுல, அஃப்கோர்ஸ் நம்ம கோவிலுக்கு போனால் நம்ம நைட்டி போட்டுட்டு போக பாங்கில்லை, அப்படி யாருமே போக மாட்டா, அது வேறு விஷயம். நம்ம ஆற்றுல தான் இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரொம்ப முடியலைங்கிற பட்சத்தில் நைட்டி போட்டுக்கோங்க, பரவாயில்ல. தெய்வத்துக்கு நம்மளை பற்றி நல்லா தெரியும்ப்பா, அதனால் ரொம்ப ஓவராலாக நம்ம பார்க்கணும் அந்த அளவுக்குலாம் நினைக்காதீங்கோ. அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் 48 நாளைக்கு கண்டிப்பாக பண்ணணுமா அப்படின்னு கேட்குறேன். 48 நாளைக்கு நான் பண்ணுறேன் ஒரு மண்டலத்துக்குன்னு நீங்கள் வேண்டின்ட்டா நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அதனால் தயவு பண்ணி அப்படி வேண்டிக்காதீங்கோ. உனக்கு நான் விளக்கேற்றுறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஏற்றிக்கிட்டே இருக்கேன். திடீர்னு ஒரு வாரம் ஏற்றுவேன்ப்பா, இல்லை எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி வந்துடும், இல்லை 4 நாள் அம்மா ஆற்றுக்கோ, இல்லை பொண்ணாத்துக்கோ, இல்லை தம்பி ஆற்றுக்கோ, எங்கேயாவது போவோம், ஏதோ ஃபங்க்ஷன் வந்துடும், கல்யாணம் காட்சி எத்தனையோ இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம போயிட்டால் 2-3 நாள் இங்கே மிஸ் ஆகிடும். அப்புறம் திருப்பி 1ஆம் தேதியிலேருந்து 1ஆம் நாள்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஒரு மண்டல கணக்குன்னா அதுதான் 48 நாள்னா தொடர்ந்து பண்ணுறது தான் அந்த கணக்கே. ஸோ அதனால் நான் பண்ணுறேன், அதனால் நீங்கள் இதை ஏற்றுக்கிட்டு என்னை கோரிக்கையை நிறைவேற்றுங்கோன்னு வேண்டின்ட்டு நீங்கள் சொல்லுங்கோ. அண்ட் அப்புறம் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருக்காப்பா. தயவு பண்ணி வேண்டாம். நான் பிராமின்ங்கிறதுனால நான் சொல்லலை. பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும் பொழுது நான்வெஜ் சாப்பிட்டுட்டு பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் வெடிகாலம்பரம் நான் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா மத்தியானம் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. திருப்பி அடுத்த நாள் இனிமேல் நீங்கள் குளிச்சுட்டு தானே பண்ணுவேன். அதனால் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு உடனே அடுத்த நாளைக்கு பண்ணேன்னா தலைக்கு குளிச்சுட்டு பண்ணுங்க.
ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்கணும், வேறு வழியே இல்லை இல்லையா? நான்வெஜ் சாப்பிட்றதுங்கிறது வேறு, அது காத்தால பண்ணிவிட்டு நீங்கள் மத்தியானம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். என்ன கேட்டால் நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதே நான் அந்த உடம்புல அந்த வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம அந்த தெய்வத்தை 1008ங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? 1008 நாமாவை சொல்லிவிட்டு நான்வெஜ் சாப்பிட்டா அந்த உடம்புல இருக்கிற வைப்ரேஷன் குறைஞ்சிரும், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு குறையும். ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு பாருங்கோ. இல்லை மாமி எனக்கு சாப்பிட்டு தான் ஆகணும், எனக்கு ஒரு சில பேருக்கு நான்வெஜ் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன் அதெல்லாம். பட் அந்த மாதிரி முடியலைங்கிற பட்சத்தில் நீங்கள் சாப்பிட்டுட்டு பட் நெக்ஸ்ட் டே குளிச்சிருங்கோ. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அவாய்ட் பண்ண முடியுமான்னு பாருங்கோ. இந்த காலகட்டத்தில் அவரை வேண்டிக்கும் பொழுது கொஞ்சம் அவாய்ட் பண்ண முடியுமான்னு மட்டும் நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி மேபி உங்களுக்கு அந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான். நிறைய இந்த மாதிரி கேள்விகள் வந்ததுனால ஆக்சுவலி நான் எழுதி வச்சுட்டு இருந்தேன், ஒருத்தர் ஒருத்தர் கேட்கும்போது ஞாபகம் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இப்போ எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அநேகமாக உங்களுக்கு எல்லாருக்குமே இது கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். மாமி 108 1008 வேறு கேட்டிருக்காங்க நிறைய பேர். அவர் சொன்னது 1008. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொல்லுங்க, ஆனால் 108க்கு மேலே சொல்லுங்க, சரியா? அப்படி என்னால் முடியலைன்னா அதை ஓம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னு சொல்லி யூடியூப்லேயே வருது 108, அதை போட்டு விட்டுருங்க பேசாமல். நீங்கள் அது சொல்லட்டும், நீங்கள் பாட்டு ஜபிச்சுக்கிட்டே மனசார உட்காந்துட்டுருங்கோ, அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க, சரியா? நன்னா இருங்கோ எல்லாரும், எல்லாருடைய காரியங்களும் நிறைவேறட்டும். ஓம் கேளக்கியர் சித்தரே நமோ நமக.